ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC சேனலில் குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான test schedule, model question paper எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Test Schedule ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே அதில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். சிலபஸ் வைஸ்லேயும் இந்த டெஸ்ட் பேட்ச் போகும், புக் வைஸ்லேயும் போகும். ஸோ அதனால் நீங்கள் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும். நம்ம Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே புக் வைஸ்லேயும் கொண்டு போவோம். அடுத்து சிலபஸ் வைஸ்லேயும் உங்களை படிக்க வைப்போம். ஓகேங்களா? அப்படிங்கும்போது ஈஸியாக நீங்கள் வந்து தமிழில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஈஸியாக 95 மார்க் வந்து நம்ம ஈஸியாக அடிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபீஸ் வந்து 35 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து 300 ரூபா தான். GPay number, PhonePe number 6381689547, 790 48 44 399. இதில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு நைட்டு 7:30க்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். 8:45க்குள்ளே உங்களுக்கு ஆன்சர் கீ வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட்டு ஷெடியூலில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம், டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இப்போ தமிழ் புதிய புத்தகத்தை 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது இலக்கணம் மட்டும் டெஸ்ட்டு. அடுத்தது வந்து 6 to 10 இலக்கணம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். 6 to 10 Tamil new book இலக்கணம் முடித்த உடனே உங்களுக்கு சிலபஸ் வைஸில் கொண்டு போவோம். ஓகேங்களா? பிரித்து எழுதுக. மொத்தம் பார்த்திங்கன்னா தமிழ் நியூ சிலபஸில் 7 யூனிட் இருக்குது. நம்ம அதை வந்து ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம பிரித்து நிறைய டெஸ்ட்டாக உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு யூனிட் முடியும் போதும் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த யூனிட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதே மாதிரியே உங்களுக்கு 7 யூனிட்டுமே போகும். 7 யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து தமிழ் ஓல்டு புக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம். சிறப்பு தமிழும் ஓல்டு புக்கும் அடுத்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ நம்ம ஷெடியூல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். சிலபஸ் வைஸில் உங்களுக்கு 7 யூனிட்டுமே முடிஞ்சதுக்கப்புறம் +1 +2 நம்ம கவர் பண்ண போகிறோம். +1 +2 பொறுத்த வரைக்கும் சிறப்பு Tamil, Tamil new book, old book எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி டெஸ்ட் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தமிழ் பழைய புக்கு டெஸ்ட் இருக்கும். 6வது 7வதும் சேர்த்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்து 8வது 9வது ஒரு டெஸ்ட்டு, 10வது ஒரு டெஸ்ட்டு, அடுத்து 6 to 10வது வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு. ஓகேங்களா? இது முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணி முடிக்கும்போது தமிழில் நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் நியூ புக்கு கவர் பண்ணுவோம். அடுத்து சிலபஸ் வைஸில் போக போகிறோம். சிலபஸ் வைஸில் முடிச்சதுக்கப்புறம் தமிழ் ஓல்டு புக்கும் சிறப்பு தமிழும் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வரக்கூடிய TNPSC Group 4ல் 95 கொஸ்டின் உங்களால் அடிக்க முடியும். அந்த டெஸ்ட் ஷெடியூல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. GPay number, PhonePe number இந்த ஷெடியூலில் இருக்குது. ஷெடியூல் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஷெடியூலில் பாருங்கள். பார்த்துட்டு அந்த GPay நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் அனுப்பிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டிங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு பே பண்ணவங்களுக்கு டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் நடக்கும். நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்புனீங்கன்னா தான் நாங்கள் உங்களை அந்த டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். நன்றி, வணக்கம்.